பொறுத்தது போதும், பொங்கி எழுந்த கிராம மக்கள். cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே மிராளூர் கிராமத்தில் புதிய சாலை அமைக்கும் பணிக்காக கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போதிலிருந்து சாலை போடும் பணியை கிடப்பில் போட்டு செய்து வந்தனர். இந்த நிலையில் பணியாளர்கள் இன்று சாலை போடும் பணியை துவக்கினர். அப்போது அங்கு வந்த சாலை போடும் பகுதி மக்கள் விதிமுறைப்படி தரமாக சாலை அமைக்கவில்லை, பணியை நிறுத்துங்கள் என்று கூறினர். இதனையடுத்து அங்கு வந்த சாலை பணியை மேற்கொள்பவரும் ஒப்பந்ததாரருமான திமுக ஒன்றிய கழக செயலாளர் மதியழகனை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது சாலையை தரமாக அமைக்காவிட்டால் இப்போது போடும் பணியை நிறுத்துங்கள் என்று கிராம மக்கள் கூறியதால் கிராம மக்களின் தொடர் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய திமுக ஒன்றிய கழக செயலாளர் மதியழகன் அவ்விடத்தை விட்டு தப்பித்தால் போதும் என்று நகர்ந்தார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் எங்கள் பகுதிக்கு தரமான சாலை போடவில்லை என்றால் எங்களுக்கு சாலை வசதியே வேண்டாம் என்று கிராம மக்கள் தெரிவித்தனர். இவ்வாறான சூழலில் அங்கு வந்த அதே கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு தரப்பினர் சாலை போடும் பணியை தடுத்து நிறுத்தியவர்களிடம் எப்படி நீங்கள் சாலை போடுவதை தடுக்கலாம் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அடித்து கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாக பரவி வருகிறது.
அதில் கொட்டிருக்காங்க பாரு, அதுதான் அவங்க போட்டிருக்க புது ஜல்லி. இப்போ இதில் போட்டிருக்காங்க பாரு, புது இதுதான் புது ஜல்லி. இதுல இருந்து பழைய ஜல்லி அப்படியே நோண்டிட்டு மறுநாள் மறுநாள் ஜல்லி போடுறதா தான்
ஓட்ட பேர் போடுற அப்படியே நடந்து வந்துட்டோம். பரணி பரணி எப்படி ஏமாத்த மாட்டாங்க. அவங்க கேட்டிருக்காங்க
என்ன புள்ள நீங்க என்ன வந்து கேட்க நீங்க சொல்றீங்க?
என்னன்னு கேட்டிருக்காங்க தெரியுமா? நான் அதை போட முடியாதா? கேன்சல் பண்ணிட்டு போடுவோம், கேன்சல் பண்ணிட்டு போங்க.
போட சொல்றான், கேன்சல் போட்டு போடுறாங்களா?
வேற யாராவது வந்து போடுறாங்க. இருப்பா இரு, வந்து அதாவது இரு. இரு, நான் சொல்றேன், நான் சொல்றேன். போட்டுனாக்கா பகல இதை பகல சளி போட்டா ராத்திரி தேடிக்கு போடணும்னு இருக்காரு இவரு. நீங்க கேட்டு நீங்க சொல்றீங்க.
பார்த்த பிரச்சனை இல்ல, படும் மட்டும் வேணாம். ஆமா உண்மை. மரியாதை நல்லா உனக்கு மரியாதை இதுக்கெல்லாம் மரியாதை என்ன உனக்கு? இதுக்கெல்லாம் என்ன மரியாதை உனக்கு? உனக்கு என்ன மரியாதை? என்ன
பாக்கி எந்த ஊரை பத்தி உங்களை பத்தி எதுவுமே பேசல.
நாங்க நாங்க வந்து நாங்க வந்து இங்க பாரு.
யார் அடிச்சா? யார் அடிச்சா?